சாதாரணமாக ரோட்டோரத்துலேயோ வேலியிலையோ இந்த சுண்டைக்காய் செடி இருக்கிறதுனால நம்ம அதனுடைய மருத்துவ குணங்கள் தெரியாமே அதை அவாய்ட் பண்ணிடுறோம். சைஸு சிறுசாக இருந்தால் இதனுடைய மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப பெருசுங்க. ஆனால் நம்ம குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் கசப்பாக இருக்கிறதுனால இதை குழம்புல போட்டாலோ அல்லது முளவரிச்சு வச்சாலோ நம்ம வந்து அதை வந்து எடுத்து வச்சிடுறாங்க. ஸோ குழந்தைங்களை கூட ஈஸியாக நம்ம இந்த சுண்டைக்காயை சாப்பிட வைக்கணும் அப்படின்னா இந்த சுண்டைக்காய் சட்னியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ஒரு முறையாவது இதை செஞ்சு கொடுங்க. இது நிறைய ரத்தத்தை சுத்தப்படுத்துது, மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்து, காய்ச்சலை குணப்படுத்துது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இந்த சுண்டைக்காயில் இருக்குது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவு சுண்டைக்காய் எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கோங்க. ஒரு வடைச்சட்டி எடுத்துக்கோங்க. அதில் தாராளமாக எண்ணெய் ஊற்றி இந்த சுண்டைக்காயை போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே எண் வடைச்சட்டிலேயே வ மீ மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், அஞ்சாறு பல் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய், மீன் மூணு மீடியம் சைஸு தக்காளி, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தேங்காய் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடயே நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய சுண்டக்காய் அதையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு சிட்டிகை அளவு பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. அரைக்கும் பொழுது கொஞ்சமாக புளி அப்படின்னா புளி கரைசல் சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான சுண்டக்காய் சட்னி ரெடி. குழந்தைங்களை ஈஸியாக சாப்பிட வச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு நம்ம வீடியோவில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.